இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் லேவியராகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது, தண்ணீரில் வாழ்பவைகளில் நீங்கள் எவற்றை புசிக்க வேண்டும், எவற்றை புசிக்க கூடாது என்பதை குறித்து கர்த்தருடைய வேதத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சிறகும் செதில்கள் உள்ளவைகளும் எல்லாம் புசிக்கப்படத்தக்கவை. மீன்களில் செதில்கள் இல்லாதவைகளை நாம் புசிக்க கூடாது, அது அருவருப்பானது என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அன்றாடம் சாப்பிடுகின்ற உணவை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. செதில் உள்ளவைகள், சிறகு உள்ளவைகளை நாம் புசிக்கலாம். மற்ற எந்த ஒரு நீர்வாழ் ஜந்துக்களையும் நாம் புசிக்க கூடாது என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எவற்றை புசிக்க வேண்டும், எவற்றை புசிக்கக்கூடாது என்பதிலே மிக கவனமாக இருப்போம். எது கர்த்தருக்கு அருவருப்பானது என்பதை குறித்து நாம் மிகுந்த கவனமாயிருந்து அவற்றை நம்மை விட்டு விலக்குவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.